காதலர் தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் காதலர்களிடையே ரோஜாக்களை வழங்கி காதலை தெரிவிக்கும் பழக்கம் குறைந்துவிட்டதாக இளம்பெண்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காதலர் தினம் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் காதலர்களால் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் தங்கள் காதலை காதலரிடமோ காதலியிடமோ தெரிவிக்கும் பழக்கம் மட்டுமல்லாது தங்கள் காதல் துணைகளுக்கும் பரிசுகளை வழங்கி அன்பை வெளிப்படுத்துவது நடைபெற்றும் வருகிறது.
நார்மலாக ஒரு gift தரதை விட வந்து டெடி, ரோசஸ் இதெல்லாம் வந்து இப்போ எவ்வளோ டேஸ் இருக்குது. வேலண்டைன் வந்து ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணுறாங்க. Because அன்றைக்கி வந்து லவர்ஸ்லாம் வந்து மீட் பண்ணுற day. So it's very special day. So அன்றைக்கி வந்து அவங்கவுங்க பார்ட்னர்ஸ்க்கு அவங்கவுங்க என்ன பிடிக்கும்னு தெரியும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கிஃப்ட் பண்ணணும்.
கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை ரோஜா பூவுடன் காதலை வெளிப்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய அட்டைகளை வழங்கும் பழக்கம் காதலர்களிடையே அதிகமாகவே இருந்தது. வாழ்த்து அட்டைகளை வாங்கும் பழக்கம் தற்போது குறைந்து விட்டதாக கூறும் விற்பனையாளர்கள் விதவிதமான பரிசு பொருட்களையே காதலர்கள் அதிகம் வாங்குவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
கார்ட்ஸ்லேயே வந்து வித்தியாசமான கார்ட்ஸ் எல்லாம் வரும். Popup cards and specialise cards up to thousand four nineteen வரைக்கும் எல்லாம் இருக்குது. அதோட gifts அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க அதிகமாக இருக்கும். அந்த ரேஷியோ அவங்க ரேஷியோ அதிகமாக இருக்கும். ஜென்ஸில் வந்து வெட்டிங் ஆனதுக்கப்புறம் வரவங்க ஜென்ஸ் தான் அதிகமாக இருக்கும் வாங்குறதுல, வெட்டிங் ஆனதுக்கப்புறம் வாங்குறதுல.
இந்த நிலையில் ரோஜாக்களையோ வாழ்த்து அட்டைகளையோ பயன்படுத்தி ஆண்கள் காதலை வெளிப்படுத்துவதை நாங்கள் அதிகம் விரும்புவதில்லை என்றும் கால மாற்றத்திற்கு தகுந்தவாறு காதலை வெளிப்படுத்தும் விதம் மாறிவிட்டதாகவும் தெரிவிக்கின்றனர் இளம் பெண்கள்.
முன்னாடிலாம் லவ்னாலே வந்து சும்மா பின்னாடி சுற்றுறது. இப்போலாம் இப்போலாம் சேட்லேயே லவ் வந்தது. இந்த டெக்னி தான் இப்போ ஃபுல்லாகவே. ஸோ இப்போ ரோஸ்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. gifts இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. So greetings like that only. எதனா வந்து ரோஸ் வந்து யாரும் இப்போ மதிக்கிறதே கிடையாது. ரோஸ் தான் வந்து வேலண்டைனுக்கு சிம்பிளே சொன்னாங்க. பட் இப்போ சுத்தமாக அது இல்லை.
இல்லை சேட்டிங் அதுதான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்களே கண்டி யாருமே ரோஸை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் ரோஸ் அவளோட மோஸ்ட்லாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கல யாரும். அதனால தான் நான் ஃபீல் பண்ணுறது அதுதான். ஸோ.
வருடந்தோறும் காதலர் தினத்தன்று விற்பனையாகும் ரோஜாக்களின் அளவு குறைந்து வந்தாலும் இளம் காதலர்கள் தங்கள் காதலர் காதலிகளுக்கு வழங்கும் ரோஜாக்களின் அளவை விட திருமணமானவர்கள் தங்கள் துணைகளுக்கு ரோஜாக்களையும் பூங்கொத்துக்களையும் வழங்கும் பழக்கம் அதிகரித்துள்ளதாக கூறுகின்றனர் விற்பனையாளர்கள்.
ஏழு வருஷமாக லவ்வர்ஸ் டேங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. முந்தையெல்லாம் ஸ்டார்டிங்கில் பார்த்தாக்கா எல்லோரும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுடைய கல்யாணம் பண்ணிக்க போகிற கேர்ள்ஸுக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பெரும்பாலும் நிறைய எல்லாருமே வந்து அவங்க ஒய்ஃப்ஸ்க்கு வாங்கி தராங்க. அது ரொம்பவே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
மக்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்றவாறு அவர்களின் பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற நிலையில் காலம் காலமாக தொடர்ந்து வரும் காதல் வெளிப்பாடுகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது.
காதலர் தினத்தன்று இயற்கையான பூக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய பழக்கம் குறைந்தாலும் உண்மையான காதலின் அன்பு என்றும் குறையாது. ஆனால் சரியான வயதில் வரக்கூடிய காதலே சிறந்தது என்பது அனைவரின் கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சுந்தருடன் தேவா, News 7 Tamil, சென்னை.